எப்படி நம்ம சில பொருட்களை வாங்கணும் அப்படின்னு சொல்றோமோ அதே மாதிரி சில பொருட்களை அன்னைக்கு வாங்கவே கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு சில பொருட்கள் நம்ம முக்கியமாக வீட்டுக்கு வாங்கிட்டு வரும்போது வீட்டுல நல்ல மகிழ்ச்சி, செழிப்பு வந்து அதிகரிக்கும், லக்ஷ்மி தேவியை மகிழ்விக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால்தான் மங்களகரமான பொருட்கள் இதெல்லாமே வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த பொருட்களை அந்த நாள்ல வாங்குறதை தவிர்த்துக்கோங்க. இதனால லக்ஷ்மி தேவியுடைய கோபத்துக்கு நீங்க ஆளாவீங்க. சோ அது என்னென்ன பொருட்கள் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். பொதுவா பாத்தீங்க அப்படின்னா அக்ஷய திருதியை அப்படின்னு சொன்னாலே அது வந்து மங்களமான ஒரு நாள். செல்வம், செழிப்பு, அதிர்ஷ்டம் இதனுடைய சின்னமாக பார்க்கப்படுது. அதனால இந்த புனிதமான நாள்ல அசுத்தமான நிறமாக கருதக்கூடிய, எதிர்மறை நிறமாக கருதக்கூடிய கருப்பு நிறத்துல இருக்கக்கூடிய பொருட்களை வாங்கினோம் அப்படின்னா